Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். அதே மாதிரி அவசர பதிவுன்னும் சொல்லலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற பொருளை உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்கினாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண கஷ்டமும் 3 நாட்களுக்குள்ள தீரும்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கும் பண கஷ்டத்துக்கும் 3 நாட்களுக்குள்ள ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல, அதாவது ஜூலை மாசம் 28ஆம் தேதி இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ரகசிய நாட்களுக்கான ஒரு வீடியோவை கொடுத்திருந்தேன். அந்த வீடியோவோட கண்டினியூஷன், அதாவது பார்ட் 2 தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவை இதுவரைக்கும் நீங்க பார்க்கலன்னா உங்களுக்காக அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பின்டு கமெண்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாட்களை பத்தி தான் நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அது என்ன ரகசிய நாட்கள், யாருமே சொல்லாத நாட்கள் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டா நான் இங்க உங்களுக்கு சொல்லிடுறேன். நமக்கு எப்பயுமே லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒவ்வொரு மாசமும் ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். அதாவது தேதியிலையோ மாசத்திலேயோ வருஷத்திலேயோ ஒரே மாதிரியான நம்பர்ஸ் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்கள்ல நமக்கு ஒரு போர்ட்டல் லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ஓபன் ஆகும். இப்படி ஓபன் ஆகக்கூடிய போர்ட்டல் பாத்தீங்கன்னா ஒரே நாள் மட்டும் இருக்காது. அந்த தேதிக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு சில நாட்கள் இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி நமக்கு ஒரு மிகப்பெரிய போர்ட்டல் ஓபன் ஆகுது. அதாவது இந்த 2024வது வருஷத்துல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான போர்ட்டல், மிகப்பெரிய போர்ட்டல்னே சொல்லலாம். இந்த போர்ட்டல் பாத்தீங்கன்னா நமக்கு ஜூலை மாசம் 28ஆம் தேதியே ஓபன் ஆயிருக்கு. ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த போர்ட்டல் நமக்கு இருக்கும். இருந்தாலும் இதுல சக்தி வாய்ந்த நாட்கள்னு சொல்லும் போது ஜூலை 28ல இருந்து ஆகஸ்ட் 8 வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் தான். அதுலயும் இந்த போர்ட்டலோட எனர்ஜி ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி ரொம்ப அதிக அளவுல ஹை எனர்ஜி இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி வரக்கூடிய போர்ட்டல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு 2024வது வருஷம் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய 2 2 4 சேர்க்கும் போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா ஆகஸ்ட் மாசம், இதுவும் 8வது மாசம், தேதி 8ஆம் தேதி. தேதியிலேயோ மாசத்திலேயோ வந்தாவே அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா தேதி, மாசம், வருஷம் இந்த மூணுலயும் 8 8 8ங்கிற நம்பர் இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். நமக்கு நல்ல ஒரு செல்வத்தை, பணத்தை, வளங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இந்த 8ங்கிற நம்பர்.
இந்த 888 போர்ட்டலை நாம லயன்ஸ் கேட் போர்ட்டல்னு சொல்லுவோம். இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல I am a money magnet அப்படின்னு சொல்லி எழுதிட்டு 888ங்கிற நம்பரை எழுதுங்க. தமிழ்ல எழுதணும்னா நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் 888ன்னு சொல்லி எழுதுங்க. ஒரே இடத்துல எல்லாரும் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது அந்த 8ங்கிற நம்பரோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இது கூட்டு பிரார்த்தனை செஞ்சதுக்கான முழு பலனையும் நமக்கு நிச்சயமா கொடுக்கும். அதனால மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நீங்க இந்த 3 நாட்களும் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயும் போல கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 5ஆம் தேதி. இந்த வீடியோ பார்த்த உடனேயே நீங்க செய்யலாம். இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க நாளைக்கு பாக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. நீங்க இன்னையில இருந்து ஆரம்பிச்சாலும் சரி, நாளையில இருந்து இந்த பரிகாரத்தை ஆரம்பிச்சாலும் சரி, ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். முதல் நாள் மட்டும்தான் நம்ம எழுதி வைக்க போறோம். மற்ற நாட்களுக்கு எதுவும் எழுத போறது இல்ல. ஜஸ்ட் நம்ம எழுதி வச்சிருக்கிறத பார்த்தா மட்டும் போதும். ஆனா இது ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் நீங்க செய்யணும். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி தான் பாக்குறீங்கன்னா அந்த ஒரு நாள் மட்டுமாவது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ ஆகஸ்ட் மாசம் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்கன்னா எந்த டைம்ல செய்யணும்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒட்டுமொத்தமா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு உங்க மனசுக்குள்ள இன்டென்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மத்தபடி கடன் தீரணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும், வீண் வரைய செலவுகள் குறையணும்னு சொல்லி எந்த விதமான பண கஷ்டத்தையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்தோம்னா பயந்துட வேண்டாம். அதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நான் தனியா உங்களுக்கு கொஞ்சம் பெருசா கொடுக்கறேன். முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சு அதுக்கு உள்ள நான் கொடுத்திருக்கிற மாதிரி ஸ்விட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. இதுல நீங்க முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சில ஸ்விட்ச் வேர்டு பாத்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர்ல இருக்கும், ஒரு சில ஸ்விட்ச் வேர்டு ஸ்மால் லெட்டர்ல இருக்கும். நான் எப்படி எழுதியிருக்கனோ அதே மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா ரெண்டாவது எனர்ஜி சர்க்கிளை போட்டு அதுக்குள்ள ஒரு 8 வரைஞ்சுக்கோங்க.
மூணாவது எனர்ஜி சர்க்கிளை போட்டு அதுக்குள்ள 2 8 எழுதிக்கோங்க. நாலாவது எனர்ஜி சர்க்கிளை போட்டு அதுக்குள்ள 3 8 எழுதிக்கோங்க. இப்படி எனர்ஜி சர்க்கிளை வரையும் போது ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து நீங்க முடிக்கணும். நடுவுல எந்த விதமான பிரேக்கும் இருக்கக்கூடாது. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த எனர்ஜி சர்க்கிளை உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா லயன்ஸ் மேஜிக் பிகின் now இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு 2 நிமிஷத்துக்கு சொல்லுங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க படுத்து தூங்கக்கூடிய தலகாணி கடியில வச்சு தூங்கிக்கோங்க. தலகாணி வச்சு படுக்கக்கூடிய பழக்கம் இல்லாதவங்க உங்க தலைக்கடியில இருக்கக்கூடிய பெட்ஷீட்டுக்கு அடியில இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க வச்சிருங்க. தலகாணி கவருக்குள்ள கூட இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க வைக்கலாம். இதுக்கப்புறமா இந்த 3 நாட்கள், அதாவது ஆகஸ்ட் 5, 6, 7 இந்த 3 நாட்களுக்கும் அந்த தலகாணி கவருக்குள்ளேயே இந்த எனர்ஜி சர்க்கிள் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. சப்போஸ் தலகாணி வச்சு படுக்காதவங்க காலையில எந்திரிச்சு அந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் உங்க Dress மடிச்சு வச்சிருக்கக்கூடிய இடத்துல உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல நீங்க வச்சிருங்க. திரும்பியும் நாளைக்கு மறக்காம எடுத்து நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த எனர்ஜி சர்க்கிளை உங்க தலைக்கடியில வச்சு நீங்க படுத்து தூங்குங்க. இந்த மாதிரி ஆகஸ்ட் 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த 2 நாளும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க கையில வச்சுக்கிட்டு ஒரு முறை அந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க பாருங்க. பார்த்துட்டு 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் அந்த எனர்ஜி சர்க்கிளை வச்சுட்டு லயன்ஸ் மேஜிக் பிகின் now இந்த சுவிட்ச் வேர்டை 2 நிமிஷம் சொல்லிட்டு நீங்க படுத்து தூங்குங்க. இதை தொடர்ந்து 6ஆம் தேதியும் பண்ணுங்க, 7ஆம் தேதியும் பண்ணுங்க. ஒரே ஒரு முறை எழுதினா போதும். அந்த ஒரே பேப்பரே 6ஆம் தேதிக்கும் 7ஆம் தேதிக்கும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. இப்படி எரிக்கும் போது உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு எரிக்கிறதுக்கு பாருங்க. எரிச்சிட்டு அதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லி நீங்க ஊதி விடுங்க. 888 போர்ட்டல் இருக்கக்கூடிய சமயத்துல இந்த 8ங்கிற நம்பரோட எனர்ஜியும் லயனோட எனர்ஜியையும் நீங்க ஆக்டிவேட் பண்ணும்போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். 3 நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் குறையறதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.